அஸ்ஸலாமு அலைக்கும். Hello everyone. So மறுபடியும் இந்த மாமி மருமகள் சண்டை வீடியோ தான் நான் போட போகிறேன். ஸோ நிறைய பேருக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குன்னு நினைக்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பார்த்தவங்க கட்டாயம் ஸ்கிப் பண்ணிடுவானும். இது முக்கியமான வீடியோ உண்டு. என்னன்னு சொன்னால், இப்போ நான் வந்து சாராயத்தை பற்றி ஒரு வீடியோ போடுறேன்னு வச்சுக்கொள்வோம். இப்போ நான் சாராயம் குடிச்சிட்டு இருக்கிறேன்னு அர்த்தமா? இல்லை. சிகரெட்டை பற்றி நான் பேசுகிறேன். சரி, சிகரெட் குடிக்கிறத நலவை பேசுகிறேனோ நஷ்டத்தை பேசுகிறேனோ, நான் அந்த பழக்கத்தில் இருக்கிற ஆளா இப்போ நான்? இல்லை இங்கே ஐஸ் அடித்து கொண்டிருக்கிறாங்க நிறைய பேர், இப்படி ஏதாவது ஒன்று பேசினா நான் அந்த பழக்கத்தில் இருக்கிற ஆள்னு அர்த்தம் இல்லை. நான் எல்லா வீடியோலையுமே மாதிரி நான் கிளாரிஃபை பண்ணி நான் சொல்லியே இருக்கிற ஒரு விஷயம் என்னென்னா, எனக்கு இன்ஸ்டாகிராமில், டிக்டாக்ல, அதே மாதிரி யூடியூப் கமெண்ட் செக்ஷனில் சிஸ்டர் இந்த டாப்பிக்கை கொஞ்சம் பேசலுமா உங்களுக்கு டீட்டெயில்டாக என்னையோட கால் பண்ணி பேசக்கூடியவங்க கூட இருக்கிறாங்க. நிறைய விஷயங்கள், சில அசிங்கமான டாபிக்ஸ் கூட இருக்குது. அவ்வளோ எல்லாம் கஷ்டப்படக்கூடிய லேடிஸ் இருக்கிறாங்க, இங்கேயும் தான் வெளியேயும் தான். அப்போ அதெல்லாத்தையுமே நான் கொஞ்சம் அதை ஃபில்டர் பண்ணிட்டு சொல்கிறேன். கொஞ்சம் அந்த நாசுக்கா சொல்கிறேன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி பேசுவோம். அப்படி இல்லைன்னு சொன்னால் சில மாமிமாருக்கு இருக்குது, இந்த மருமகள்மார் வந்து இங்கே ஜப்பானுக்கு எடுக்கிறேன்டா உமாவை மட்டும்தான் எடுப்பாங்க, மாமி எடுக்கிறல்ல. ஏன்னா மாமின்னு சொன்னால் எடுக்கையிலாவே கிட்ட வச்சுக்கொள்ள அவ்வளோ கஷ்டம் அவங்களுக்கு. அதே மாதிரி தான் மருமகள் மாறும். சரியா? மாமின்னு சொன்னால் எப்படின்னா, ஒரு மகள் மட்டும் எடுத்துடுறீங்க, ஒரு மகண்ட மகள் அனுப்பிடுற, மற்ற மகண்டதை அனுப்புறல்ல. இப்படி பிரிவினை பார்க்குறது எல்லாருமே எனக்கும் மெசேஜ் அடிக்கிறேன். எல்லாரும் எல்லாரும் இல்லை, ஒரு சிலர் கஷ்டப்படுறவங்க எனக்கு அடிக்கிறேன். அப்போ அடித்து கேட்கிட்டு, சிஸ்டர் இதை கொஞ்சம் பேசலுமா, எனக்கு இது பெனிஃபிட்டாக இல்லாட்டி கூட பரவாயில்ல, இதே கஷ்டத்தை படக்கூடிய இன்னொருத்தருக்கு இது வந்து பெனிஃபிட்டாக இருக்கணும், அந்த மாதிரி நீங்கள் நல்லா பேசுறீங்க, கொஞ்சம் இதை பேசி போடுங்க. எனக்கு வார டாபிக்ஸை மட்டும் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். ஒரு சிலர் அனுப்புகிறேன், என்னைய வந்து கேரேஜுக்கு எடுத்துக்கிறாங்க, எனக்கு சம்பளம் தாராங்க இல்லை, என்னைய வீசா போட்டு எடுத்தாங்க, எனக்கு உண்மையாகவே வேலை இல்லை, முப்பத்தஞ்சு லட்சம் கொடுத்து வந்திருக்கிறேன், முப்பத்தெட்டு லட்சம் கொடுத்து வந்திருக்கிறேன். அப்போ இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கக்கூடிய சின்ன பொடியன்கள் தான், இருபத்தொரு வயசு, இருபத்தி ரெண்டு வயசு, இப்போ இந்த வயசுல சரியா இப்படி வந்திருக்கக்கூடியவங்க எவ்வளோ கஷ்டப்படுவாங்களோ அந்த கஷ்டம் எல்லாம் ஷேர் பண்றது. சில இடங்கள்ல சம்பளமே கிடைக்காது, வீட்டுக்கு உமாக்கு அனுப்பினா உமா ஆடம்பர செலவை செஞ்சிடறது, தங்கச்சிமாருக்கு கல்யாணம் எடுத்தாங்க, எனக்கு ஒன்றுமே வச்சில்ல சிஸ்டர், ஆறு வருஷம் ஆயிடுச்சு இங்க வந்து, இவ்வளவெல்லாம் பேசி மெசேஜ் அனுப்பக்கூடியவங்க இருக்கிறாங்க. அப்போ இந்த விஷயமெல்லாம் நான் பேசிக்கிட்டு இது அவ்வளவுமே என்ன சார்ந்த விஷயங்களா இருக்குமா? இல்லை, என்ன சார்ந்த விஷயங்களா இருக்க போறல. அதே மாதிரி என் பர்சனல் லைஃப்ல நடக்கக்கூடியது எல்லாமே நான் இன்னைக்கு கொட்ட வேண்டிய அவசியமும் எனக்கு இல்லை. என் பர்சனல் லைஃப்பை வேறதா நான் இதை வேறதா எடுத்துக்கொண்டு போவேன்ற ஒரு டிசிஷனோட தான் நான் இந்த யூடியூப் சேனலை தொடங்கியிருப்பேன் இல்லையா? அப்போ அப்படி இருக்கிட்ட ஏண்ட இந்த வீடியோஸை பார்த்துட்டு பாருங்களேன், இந்த புள்ள ஜட்ஜ் பண்ணுறது, ஜட்ஜ்மெண்டல் என்ன, இந்த புள்ள இவ்வளோ மோசமான மருமகளாக இருக்கும், இல்லை இந்த புள்ள வந்து மாமி வந்து இவக்கு சரியான அநியாயமாக இருக்கும், இந்த மாதிரியெல்லாம் தயவு செஞ்சு நான் சம்மந்தப்பட்ட ரிலேட்டிவ்ஸ்கிட்ட போயிட்டு பேசுறதை நிப்பாட்டிக்கோங்க. இது அழகில்லை, உங்களுக்கு உண்மையாகவே அழகில்லை இது. சரியா? நாகரீகமான பழக்க வழக்கங்கள் உள்ள ஒருத்தருக்கு வந்து இது அழகான விஷயமே இல்லை. இப்படி பேசுறதால தான் இல்லாத பிரச்சனை கூட இன்னமுமே ஏறி கொண்டு போகும்.
தெரியுமா? ஸோ இந்த மாதிரி பேசாதீங்க, அது அழகான பழக்கம் இல்லை. நான் டீசெண்டாக சொல்லிக்கொள்கிறேன். இதோட இதை நிப்பாட்டுங்க. நீங்கள் வீடியோஸை பார்க்குறது வந்து சந்தோஷமான விஷயம் தானே, என்னோட வீடியோவை பார்க்குறீங்கன்றது. ஆனால் நீங்கள் அந்த வீடியோவை பார்த்துட்டு போயிட்டு செய்கிற வேலை இருக்குது தெரியுமா? ஒருத்தரை உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு என்னைய பர்சனலாக நான் யாருன்றே தெரியா. அப்போ என்ன தெரியாமல் நீங்கள் என்னை பற்றி போயிட்டு அசிங்கமாக பேசுகிறீங்க. இல்லை என் குடும்பத்தை பற்றி இன்னொருத்தர்கிட்ட போயிட்டு அதே குடும்பத்தில் இருக்கிற இன்னொருத்தர்கிட்ட போயிட்டு பேசுறீங்க. இந்த கதை என் காதுக்கு தான் வரப்போகுது. என் குடும்பத்தில் போயிட்டு நீங்கள் அந்த விஷயத்தை கேட்கிட்டு அவங்க கட்டாயமாக என்கிட்ட தான் கேட்பாங்க திரும்ப வந்து. இப்போ நான் தான் அதுக்கு பதிலை சொல்ல வேணும். தயவு செஞ்சு இதை நிப்பாட்டிருங்க.